ஒரு பெரிய காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். அடர்ந்த காட்டுக்குள்ளே பச்சையம்மன் கோயில்ன்ற இடத்துக்கு தான். எதுக்காக வந்தோன்னா மோகனுக்கு வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க. ஆமாம், அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்ற தான் வந்திருக்கோம்.
மூஞ்சில் நல்லா தெரியும்.
சூப்பராக இருக்குது. ஸோ அங்கே தான் பக்காவாக வந்து சமையல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவரை தான் இன்றைக்கி வெட்ட போகிறோம். இவர் பேர் த கோட் பாஸ். யார் பாஸ் இவர் வந்து கொஞ்சம் பலுவாக வந்து வெயிட்டாக வராரு?
வணக்கம். எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். அதான் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சாப்பிட வந்திருக்கோம் கும்பலாக சேர்ந்து.
இவனும் குழந்தை தான்.
வளருது முட்டை.
குழந்தாய்.
Your hair will grow again, okay?
மொட்டை பாஸா பாஸ்? இங்கே பாரு, கை நல்லா ஆம்ஸு. ஆ போதும். ஆ ஆம்ஸு. என்ன பாஸ், என்ன மான் கரைச்சவா? ஸோ அவங்க எல்லாம் தொட்டில் வரம் கேட்டு வந்து எல்லாம் வந்து சாத்துறாங்க. வெரி ஸோ எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து அவங்கவுங்க வந்து அன்பளிப்பாக கொடுத்துருப்பாங்க அவங்கவுங்க வேண்டிக்கிட்டு. எதிர்க்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யானை சிலையும் குதிரை சிலையும் பார்க்க முடியுது. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் எங்கன்னா வந்து செஞ்சியில் வந்து பச்சையம்மன் கோயில் இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கோயிலை பற்றி நம்ம சொல்லணும்னா இது வந்து ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய கோயில் வந்து பல பல நூற்றாண்டுகளாக. இங்கே கோயிலுக்கு வரணும்னா வந்து நீங்கள் மேலச்சேரின்ற ஊரில் தாண்டி தான் வந்து நீங்கள் உள்ளே வந்து வழி வந்து ரொம்ப வந்து குறுகலான பாதை பார்த்து வரணும். ஸோ சின்ன சைஸ் வந்து டாடா ஏசி இல்லை சின்ன காருங்க தான் உள்ளே வர முடியும் இந்த காட்டுக்குள்ளே. இதுதான் பச்சையம்மன் கோயிலுடைய வளாகம். நிர்வாகத்தினுடைய ஃபோன் நம்பர்லாம் இங்கே இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன டீட்டெயில், எப்பப்போ கோயில் திறந்துருக்குன்னு. இதுக்கு எதிர்க்க வந்து நந்தி சிலை. இங்கே நிற்கிறது தான் நம்ம ஃபேமிலி. தானி அங்கே பாரு, இங்கே பாரு தானி. இப்போ இதுதான் வந்து மொட்டை அடிக்கிற இடம். இங்கே வந்து வேண்டிட்டு எதனா மொட்டை அடிக்கணும்னா இந்த இடத்துல வந்து அடிச்சிக்கலாம். அப்படியே அடித்தவொடனே குளிக்கணும்னா அப்படியே நவுந்தீங்கன்னா அங்கே வந்து போர் இருக்குது. இந்த இடத்துல 2 போரு, டேப் இருக்குது. சில நேரங்களில் வந்து டேப்பில் தண்ணி வரும். பெரும்பாலும் வந்து நீங்கள் போரை யூஸ் பண்ணிக்கலாம். குடிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து can வாட்டர் எடுத்துகிட்டு வந்துடும்.
அதை எப்படி நாங்கள் நம்புறதுன்னு கேட்டா, இந்த பாருங்க, நான் இப்போதான் மொட்டை.
கமெண்ட்டில் யாராச்சும் வந்து இது எப்படிங்க நான் நம்புறதுன்னு கேட்டால் ப்ரூஃப் இங்கே பாருங்கள். இவர் இப்போ தாங்க மொட்டை போட வச்சோம். இவங்க தான் வந்து இந்த காட்டையாக பாதுகாக்கிற வந்து தெய்வங்கள். ஸோ கிட்டத்தட்ட காட்டு ராசான்னு கூட சொல்லலாம். இவங்க தான் இந்த காட்டையை கட்டி காப்பாற்றுறாங்க. ஸோ ஒவ்வொரு சாமி பேரும் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பச்சை கலர் இருக்கக்கூடிய சாமி பேர் வந்து கும்பமுனி, ரெண்டாவது சாமி மச்சமுனி, மூணாவது சாமி வந்து செம்முனி, நாலாவது வந்து ப்ளூ கலர் இருக்க வந்து கருமுனி, அஞ்சாவது வந்து முடியோடு இருக்க வந்து ஜடாமுனி, இந்த ரெட் கலரில் இருக்கிற சாமி பேர் வந்து தவமுனி, அடுத்து வந்து கடைசியாக இருக்க சாமி பேர் வந்து இளையமுனி. ஸோ இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான முனீஸ்வரன் சாமிகள் தான் இங்கே வந்து காவல் தெய்வங்கள்லாம் வந்து வழிபட்டுட்டு வராங்க. போடு.
தலையாட்டுடா தம்பி. முனீஸ்வரன் வந்து வடமாலை போட்டிருக்காங்க. போட்டுவிடு போட்டுவிடு. தண்ணி தண்ணி தெளிச்சு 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 விடு. உடம்புலாம் தெளிச்சு விடு தண்ணியை, மஞ்சள் தண்ணி. விழுந்து கும்பிடு. ஆ போதும் போதும். ஆ போதும். ஏற்று ஏற்று.
தலையாட்டணும்.
உத்தரவு கொடுத்தாச்சு. ஸோ இப்போ கெடா தலையாட்டினா தான் நம்ம வந்து வெட்டியாச்சு. அடுத்து வந்து சமைக்க வேண்டியது தான். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்சுவலாக முறை வந்து இந்தமாதிரி ஆடை வந்து இங்கே வந்து உத்தரவு வாங்கிக்கணும்னா அந்த இடத்துல போவாங்க. அங்கே ஆடு தலையாட்டினா வெட்டிடுவாங்க. ஸோ இங்கே வந்து விதவிதமான வந்து பல விதமான முக்கிய முனீஸ்வரன் தான் இங்கே வந்து இருக்காங்க. ஆ அருமையாக இருக்குது. ஆ
கத்தி தான் கிடக்குது, டைம் தான் ஆகுது இல்லை. அப்புறம் கறிக்கடை போக போகிறேன்ற காரமாக இருக்கும்.
நம்ம அண்ணன் கொடையில ட்ரம்மில் ரெண்டு சொம்பு தண்ணி கம்மியாக வச்சிருந்தா பிரச்சனையே இல்லை, ஒன்றும் குறையில்லை. குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்குது?
லைட்டாக உப்பு போடுங்க. உப்பு கொடுமா. உப்பு போடுவேன்.
கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
இல்லை, இதுலேயே போடுறேன், அப்போ தான் டேஸ்ட் வரும். அது முதல்ல ஆகிட்டா நான் ஒரு ஆளுக்கு ஊற்றி கேட்குறதுன்னா.